சமீபத்தில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த பிக் பேங் வெடி பெருவெடிப்புக்கு அப்புறமா முதல் முதலாக அணு எப்படி உருவாச்சு, எப்போ உருவாச்சு, இந்த அணு உருவாகிறதுக்கு எத்தனை வருடங்கள் ஆச்சு. இந்த எடுத்த உடனே இந்த பிக் பேங் நடக்கும் பொழுது அறிவியலால் நம்மளால் விளங்கி கொள்ள முடியலை, அது என்ன ஆரம்பத்தில் என்ன வெடிச்சிச்சு, என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மூணு லட்சத்தி எண்பதாயிரம் வருடங்களுக்கு அப்புறமா என்ன ஆச்சுன்னா, முதல் முதலாக ஒரு அணு உருவாச்சு. அந்த அணு உருவானதுக்கு அப்புறமா அப்போ தான் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தார் ஒரு நண் நண்பர் வந்து, அப்போ அணு உருவானதுக்கு மூணு லட்சத்தி எண்பதாயிரம் வருடங்கள் ஆச்சு, முதல் முதலாக ஒளி எப்போ வந்துச்சு அப்படின்னா, முதன் முதலாக இந்த பேபி யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்சம் வந்து அதோடைய சின்ன சைஸில் இருக்கும்போது இது பயங்கர அடர்த்தியாக இருந்துச்சு. அடர்த்தியாக இருந்துட்டு அது வந்து ஒரு குழம்பு மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சூப் மாதிரி சொல்கிறாங்க, ஹாட் சூப், ஒரு பயங்கர வெப்பமான பயங்கர அடர்த்தியான ஒரு பயங்கரமான சூப் மாதிரி இருந்தது. இது வழியாக இந்த மாதிரி ஒளியெலாம் ஊடுருவ முடியாது. ஒரு மேகமூட்டமாக, ஒரு கொடைக்கானலில் ஒரு பனிமூட்டமாக இருந்துச்சு, அந்த சைடு இருக்க ஒளி எதுவுமே ஊடுருவாதனால கிட்டத்தட்ட ஒரு ஒப்பேக்காக தான் இருந்தது. அப்போ இது எப்படி சொல்கிறாங்கன்னா, சில பேர் வந்து இந்த காட்டன் கேண்டி பஞ்சு மிட்டாய் சொல்லுவாங்கள்ல, இந்த பஞ்சு மிட்டாயில் இப்படி சுற்றுற மாதிரி ஒரு கொல கொலான்னு எதுவுமே இதுக்குள்ளே இப்போ பின்னாடி ஒரு ஒளி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது வழியாக வெளியில் ஊடுருவே ஊடுருவாது. இப்போ அதே இது வந்து நான் பஞ்சை நான் சுற்றிட்டேன் அப்படின்னா இது வந்து ஆட்டம் உருவாகிற மாதிரி. இப்போ இந்த மாதிரி ஆட்டம் நான் குட்டி குட்டியாக நான் உருவாக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆட்டம் உருவாச்சுன்னா இதுக்கு இடையில வந்து கொஞ்சம் இடைவெளி இருக்கும். அந்த இடைவெளி வழியாக எனக்கு என்ன பண்ணுன்னா அந்த ஒளி ஊடுருவி வரும். அப்போ முதல்ல எடுத்த உடனே நம்ம இப்போ பார்க்குற மாதிரி ஒரு ஒளி உருவாகலை, ஒரு அந்த பெருவெடிப்பில் வந்த அந்த வெப்பம், அந்த ரேடியேஷன் தான் என்னாச்சு வெளியில் வந்துச்சு. அதுதான் பார்த்தீங்கன்னா அந்த காஸ்மிக் மைக்ரோவேவ் பேக்ரவுண்ட் ரேடியேஷன் சொல்லுவாங்க. அது ஏதோ நட்சத்திரங்கள்லேருந்து வந்த ஒளியோ இல்லை சூரியன்லேருந்து ஒளி மாதிரியே கிடையாது. ஏன்னா அந்த டயத்தில் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் வருடம் அந்த பெருவெடிப்புக்கு அப்புறமா நட்சத்திரங்களோ எந்த சூரியனோ எதுவுமே உருவாகலை. அதனால இது வந்து ஒரு வகையான பேக்ரவுண்ட் ரேடியேஷன் தான் உருவாச்சு. அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த நானூறு வருடம், நாலு லட்சம் வருடங்கள் இந்த ஆஃப்டர் க்ளோன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த நாலு நாலு லட்சம் வருஷத்துக்கு அப்புறமா இந்த இது என்ன சொல்லுவாங்க, இந்த பேக்ரவுண்ட் காஸ்மிக் பேக்ரவுண்ட் ரேடியேஷன் சொல்லுவாங்க. இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, இந்த cosmic background radiation big bang பெருவெடிப்பு வெடிக்குது. பெருவெடிப்பு வெடித்த உடனே ஃபஸ்ட்டு ஒரு ரேடியேஷன் ஃபுல்லாக ஜெனரேட் ஆகுது இந்த ரீகாம்பினேஷனில். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பயங்கர கும் இருட்டு, அதுக்கப்புறமா எந்த ஒரு ஒளியுமே வரல. சரி, இந்த மூணு லட்சத்தி ஒன்பதாயிரம் வருடங்களுக்கு மூணு லட்சத்தி எண்பதாயிரம் வருடங்களுக்கு அப்புறமா உருவான இந்த ஒளி இன்னுமே பிரபஞ்சத்துலேருந்து நம்மளால் கூட பார்க்க முடியும். இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, உங்கள் வீட்டில் பழைய டிவி இருந்துச்சுன்னா உங்கள் பழைய டிவியில் சில நேரங்களில் சில சேனலை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கொசமுசம் தெரியும். இந்த கொசமுசம் தெரியல சிக்னலில் பார்த்தீங்கன்னா ஒரு சதவீதம் இந்த பிக் பேங், இந்த பெருவெடிப்பு உருவான டயத்தில் அந்த டயத்தில் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் வருடங்களில் உருவான அந்த ரேடியேஷன், அந்த மைக்ரோவேவ் பேக்ரவுண்ட் ரேடியேஷனை நீங்கள் இப்போ கூட உங்களோட டிவியால் உங்களால் டிடெக்ட் பண்ண முடியும். அப்போ ஃபஸ்ட்டு ஒரு குவாண்டம் ஃப்ளக்சுவேஷன் வந்துச்சு. இந்த குவாண்டம் ஃப்ளக்சுவேஷன் வந்து என்ன அறிவியல், என்ன இயற்பியல், இதுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு அறிவியலால் கம்ப்ளீட்டாக விளக்க முடியல. அதுக்கப்புறமா இன்ஃப்ளேஷன் நடக்குது. அதாவது அந்த பெருவெடிப்பு வெடிச்சிட்டு எல்லாமே எக்ஸ்பேண்ட் ஆகுது. எல்லாமே எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு மூணு நாலு லட்சம் சுமார் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் வருஷத்தில் இந்த ரேடியேஷன் எல்லாமே வெளியில் வருது. அதுதான் வெப்பம். ஸோ இந்த நாலு லட்சம் வருஷம் அப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைமாக அந்த அணு உருவாகுது. இந்த மைக்ரோவேவ் பேக்ரவுண்ட் ரேடியேஷன், இந்த கதிர்வீச்சும் உருவாகுது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கருங்கும்னு இருட்டு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டார்க் ஏஜஸ், எந்த வித ஒரு ஒளியும் உருவாகலை. இந்த ஒளி உருவாகாமல் என்ன ஆயிடுச்சு, கம்ப்ளீட்டாக இருளாக இருக்குது. இருள் ஆனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது கோடி வருடங்களுக்கு அப்புறமா முதலாவது நட்சத்திரங்கள் உருவாகுது. அப்போ ஃபஸ்ட்டு உருவாகும் போது வெறும் எலக்ட்ரானும் தனியாக புரோட்டான் எல்லாம் தனியாக இருக்குது. அதுக்கப்புறமா நாலு லட்சம் வருஷம் கழித்து இந்த எலக்ட்ரான்களும் புரோட்டான்களும் சேர்ந்து அணுவாக மாறுது. அதுக்கப்புறமா இந்த அணு மாறினதுக்கப்புறமா அந்த அணு பார்த்திங்கன்னா வெறும் ஹைட்ரஜனாக இருக்குது. அந்த ஹைட்ரஜன் மட்டும் வச்சு எந்தவித ஒளியும் ஜெனரேட் பண்ண முடியாது. அதே இது பார்த்திங்கன்னா ஒரு பத்து கோடி வருஷத்தில் என்ன பண்ணுது, இந்த ஹைட்ரஜன் எல்லாமே ஒன்றோட ஒன்றா சேர்ந்து பயங்கரமான அடர்த்தியாக மாறுது. இந்த பஞ்சு மிட்டாய் ஞாபகம் வச்சுக்கோங்க, பஞ்சு மிட்டாய் மாதிரி எல்லாமே பயங்கர அடர்த்தியாக சேர்ந்த உடனே முதலாவது நட்சத்திரங்கள் உருவாகுது. நட்சத்திரங்கள் உருவான உடனே அதற்கான ஆற்றல் உள்ள உருவாகுது. அப்புறமா நட்சத்திரங்கள்லேருந்து தான் முதலாவது ஒளி இந்த பிரபஞ்சத்துக்கு வெளியில் வந்தது. அந்த பெருவெடிப்பில் வந்தது ஒரு வகையான மைக்ரோவேவ் பேக்ரவுண்ட் ரேடியேஷன். அந்த ஒளி நம்ம சொல்ல முடியாது. ஆனால் கிட்டத்தட்ட இந்த பிரபஞ்சம் இந்த பெருவெடிப்பு நடந்து நாற்பது வருடங்கள் நாற்பது கோடி வருடங்களுக்கு அப்புறமா தான் முதலாவது நட்சத்திரம் வருது. அந்த நட்சத்திரத்துலேருந்து வந்தது தான் முதல் ஒளி. அதனால் ரெண்டு வகையான ஆன்சர் இதுக்கு கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்தது ரேடியேஷன், ஒரு வகையான வீச்சு, ஒரு வகையான ஒளி வீச்சு, அதை மைக்ரோவேவ் பேக்ரவுண்ட் ரேடியேஷன் வந்தது பெருவெடிப்புக்கு அப்புறமா நாலு லட்சம் வருஷம். அதே இது முதலாவது நட்சத்திரத்துலேருந்து ஒளி வந்தது பார்த்திங்கன்னா நாற்பது கோடி வருடங்கள். இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, முதலாவது அந்த நட்சத்திரங்கள் உருவானது காரணம் ஹைட்ரஜன். இன்னைக்கு தேதி வரைக்கும் நம்ம பிரபஞ்சத்தில் அதிகமாக இருக்க எலமெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா ஹைட்ரஜன். அதனால தான் ரிச்சர்ட் ஃபைன்மன் சொல்லுவார், ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, எவ்வளோ தொலைவில் இருக்க நட்சத்திரங்களும் எவ்வளோ ச தொலைவில் இருக்க கேலக்சிலையும் இருக்க ஹைட்ரஜனும் நம்ம பூமியில் இருக்க ஹைட்ரஜனும் ஒரே ஹைட்ரஜன் அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய அறிவியலுடைய அதிசயம் தான் சொல்லுவார். அதுதான் வந்து முதன் முதலாக பிரபஞ்சத்தில் உருவான ஒளியோட வரலாறு. நன்றி.